சென்னை அடையார் எம்ஜி சாலையில் புதுப்பிக்கப்பட்ட யூனிமணி நிறுவனத்தின் தொடக்க விழாவில் யூனிமணி தமிழ்நாடு வடக்கு மண்டலத்தின் மேலாளர் திலீப் அவர்கள் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். புதிதாக புனரமைக்கப்பட்டு தொடங்கப்பட்டுள்ள இந்த அடையார் கிளையின் துவக்க விழாவில் காவேரி மருத்துவமனையின் இயக்குனர் மருத்துவர் சுவாமிநாதன், அண்ணா பல்கலைக்கழகத்தின் இயக்குனர் மருத்துவர் பாஸ்கர் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி புதிய அலுவலகம் குறித்தான தங்களின் கருத்துக்களை தெரிவித்தனர். மேலும் இந்த துவக்க விழாவில் பிராந்திய மேலாளர் மகேஸ்வரன், அடையாறு கிளை மேலாளர் மணிகண்டன், ஐட்டா மேலாளர் அரிகிருஷ்ணன், கார்ப்பரேட் மேலாளர் நவீன்ராஜ், அந்நிய செலாவணி வணிக வளர்ச்சி மேலாளர் ராஜ்குமார் உள்ளிட்ட அந்த நிறுவனத்தின் முக்கிய நிர்வாகிகள், ஊழியர்கள், வாடிக்கையாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக யூனிமணி நிறுவனத்தின் துவக்க விழாவை முன்னிட்டு சந்தோஷ் நகர் அரசு தொடக்கப்பள்ளிக்கு தண்ணீர் குளிரூட்டி எந்திரம் மற்றும் பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு புத்தக பைகள் நலத்திட்ட உதவிகளாக வழங்கப்பட்டது. புதிதாக இந்த பகுதியில் தொடங்கப்பட்டுள்ள தங்களின் நிறுவனத்தில் தங்க நகை கடன், வெளிநாட்டு பண பரிவர்த்தனை, சுற்றுலா மற்றும் தங்கும் வசதிகள் உள்ளிட்ட பல்வேறு சேவைகள் வாடிக்கையாளர்களுக்கு சிறந்த முறையில் வழங்கி வருவதாகவும், சென்னை அடையார் எம்ஜி சாலையில் உள்ள பூர்விகா கடையின் மாடியில் தங்களின் இந்த புதிய கிளை தொடங்கப்பட்டு உள்ளதாகவும், அடையார் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளை சார்ந்த பொதுமக்கள் தங்களின் இந்த புதிய கிளையில் கிடைக்கும் சேவைகளை பெற்று பயனடையுமாறு கேட்டுக்கொள்வதாக யூனிமணி நிறுவனத்தின் அதிகாரிகள் துவக்க விழாவின் போது தெரிவித்தனர்.
Thank you all. UNIMONI Financial Service 1999இல் பார்த்தீங்கன்னா 5 பிரான்ச்சஸ் வச்சு மணி ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்னு ஆரம்பித்தது தான் யூனிமணி ஃபினான்ஷியல் சர்வீஸ் லிமிடெட். 2002ல் ஆர்பிஐ லைசன்ஸ் ஃபஸ்ட்டு நாங்கள் தான் வாங்கினோம். வாங்கி அதுலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு 300+ பிரான்ச்சஸ் ஓவரால் இந்தியாவில் இருக்குது. தமிழ்நாட்டில் மட்டும் 68 பிரான்ச்சஸ் இருக்குது. சென்னையில் பார்த்தீங்கன்னா 10 பிரான்ச்சஸ் இருக்குது சென்னை ரீஜனில். ஸோ எங்களோட மெயின் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா foreign currency exchange. Foreign currency exchange அப்படின்னாலே நார்மலாக மணி எக்ஸ்சேஞ்ச் மட்டும் கிடையாது, சென்ட் மணி அப்ராட் இருக்குது, மல்டி கரன்சி கார்டு சேல் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்குது. ட்ராவல் அது மாதிரி ஆரம்பித்தோம். ட்ராவல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓன் ஐட்டாவே நம்மள்ட்ட கிட்டத்தட்ட 10 ஐட்டா இருக்குது. ஐட்டா பெனிஃபிட் என்னென்னா டிக்கெட், குரூப் டிக்கெட் கிடைக்கும், லோ ஃபேர் இங்கே ஓப்பன் ஆகும். ஸோ ஸ்டூடெண்ட்டுக்கு ஸ்பெஷலாக நிறையா சர்வீஸ் இருக்குது. ஸோ இதை பேஸ் பண்ணி ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். 2008இல் அது மாதிரி பார்த்தீங்கன்னா கோல்டு லோன் ப்ராடக்ட் ஆரம்பித்தோம். கோல்டு லோன் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா அதுலேயுமே நம்ம இப்போ வந்து முன்னேறிட்டு வந்துட்டு இருக்கிறோம். காம்படிட்டர் கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா லோயஸ்ட் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ரேட் பர் கிராம் நல்லா அதிகமாக கொடுத்துட்ருக்குறோம். கஸ்டமர் சர்வீஸ் பக்காவாக இருக்கும். சார் சொன்ன மாதிரி மெயின் ஃபோக்கஸ் எங்களோடது கஸ்டமர் சர்வீஸ் தான். ஸோ அதை வச்சு தான் உங்கள் கஸ்டமர் சப்போர்ட்டை வச்சு தான் நாங்கள் இவ்வளோ தூரம் முன்னேறிட்டு வந்துட்டுருக்கோம். இன்னும் டிஜிட்டல் லெவலில் போயிட்டுருக்கு. ஸோ அதுக்கும் நாங்கள் ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பிரான்ச், ஒரு கம்பெனிக்கு போகிறோம் அப்படின்னா, ஜஸ்ட் பாஸ்போர்ட், ஒரு இது வேணும், பாஸ்போர்ட் வேணும்னு வந்தாலே, அப்ராட் அப்படின்னாலே பாஸ்போர்ட்டில் ஆரம்பித்து ஃப்ளைட் டிக்கெட், விசா, அட்டஸ்டேஷனாக இருக்கட்டும், ஜாப் ரிலேட்டட், எஜுகேஷன், என்ன பர்பஸ்னாலும் சரி, இங்கேருந்து நம்ம உள்ள கஸ்டமர் வந்துட்டாங்கன்னா எல்லா சர்வீஸுமே எங்களால் கொடுக்க முடியும். இதுதான் எங்களோட ப்ளஸ். ஸோ உங்கள் சப்போர்ட் எப்பயும் எங்களுக்கு இது மாதிரியே வேணும். உங்கள் சப்போர்ட் வச்சு நாங்கள் இன்னும் முன்னேறணும்னு ஆசைப்படுறோம். Thank you, thank you for your support.
Good morning. இந்த UNIMONI அடையார் branch last 20 இயர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். 2000ல தான் இந்த பிரான்ச் ஸ்டார்ட் பண்ணியது. முன்னாடி லொக்கேஷன் மட்டும்தான் சேஞ்சஸ் இருந்தது. இப்போ வந்து புது லொக்கேஷன். இது இந்த மாதிரி பிரான்ச்சு டெவலப் பண்ணுனது கஸ்டமர் குட் சர்வீஸ் கொடுக்கறதுக்கு வேண்டிதான். நம்ம கஸ்டமர் தான் முக்கியம். கஸ்டமருக்கு சர்வீஸை கொடுத்ததுனால தான் ஒரு ஃபினான்ஷியல் கம்பெனி 20 இயர்ஸ் ஒரு பிரான்ச் ஒர்க் பண்ணும்போது அது இந்த இடத்துல கஸ்டமர்ஸிൻ്റെ சப்போர்ட்டதுனால தான் ஒர்க் பண்ணுறேன். அது மட்டும்தான் இதை டெவலப் பண்ணுறதுக்கு இவ்வளோ சப்போர்ட்டு கஸ்டமர்ஸ் கொடுத்துருக்கேன். உங்களை தான் இந்த பிரான்ச்சில் 20 இயர்ஸாக டெவலப் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ கண்டிப்பாக இனியும் உங்களை கண்டினியூ சப்போர்ட் கிடைக்கும்னு நினைக்கிறேன். சப்போர்ட் வேணும். எது இருந்தாலும் ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச், ஏர் டிக்கெட்டிங், டூர்ஸு, அப்புறம் கோல்ட் லோன், இந்த மாதிரி எல்லா ப்ராடக்ட்ஸுமே நம்ம பண்ணிட்டு இருக்கேன். அப்போ இது எது உங்களுக்கு தேவைப்பட்டாலும் இங்கே ஒரு சர்வீஸ் கொடுக்கறதுக்கு மணிகண்டன் பிரான்ச் ஒரு டீம் இருக்கு. அவங்கள எல்லா சப்போர்ட்டும் உங்களுக்கு கொடுக்கும். கண்டிப்பாக ஃபியூச்சரில் உங்களை சப்போர்ட் வேணும். அவ்வளோதான். Thank you.